வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் முதலாம் தேதி புதன்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில இந்த அனுரகுமாரதிசநாயக்க தலைமையிலான என்பிபி அரசாங்கம் வந்ததும் அதற்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் இருந்த பொழுது நடந்த நிகழ்வுகளையும் பற்றி ஒரு என்னுடைய ஒரு பார்வை ஒன்று பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். அடுத்ததாக வடமராட்சி பருத்தித்துறை பிரதேச சபை அங்கே உள்ள சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு சிகப்பு நோட்டீஸ் ஒட்டி அந்த கட்டடங்களை அகற்றுவதற்கு அகற்ற சொல்லி இருக்குது, இல்லை என்று சொன்னால் இடித்து அகற்றப்படும் என்று சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவை போட்டிருக்குது என்ற ஒரு செய்தி. அடுத்ததாக விமல் வீரவன்ச விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் எம்பியை எதிர்கட்சி தலைவராக்குவோம். அவர் நிறைய கதைக்கக்கூடியவர், தனியொருத்தராக வந்து tamil மக்களுக்காக நிறைய பேசி கொண்டிருக்கிறார். இந்த பாராளுமன்றத்தில் எதிர்கட்சி தலைவராக்கிவிட்டால் இந்த நாடு முழுவதுக்குமான ஒரு எதிர்கட்சி தலைவராக அவர் செயற்பட்டால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி விமல் வீரவன்ச ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அது பற்றிய செய்திகளை இன்றைய செய்தியில் பார்க்கலாம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ, உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் எழுதி விடுங்கோ. இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒரு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு ஜனாதிபதி தேர்தல் நடந்தது இலங்கையில். நடந்து இருபது இருபத்தி மூன்று என்று நினைக்கிறேன். அப்பதான் ஜனாதிபதியாக பதவியேற்றவர். பதவியேற்ற அன்றோ அல்ல அடுத்த நாளோ ஒரு அரசாங்கத்தை கலைச்சிட்டு ஒரு காபந்து அரசாங்கமாக ஜனாதிபதி பாராளுமன்றத்தை தங்களோட கைக்கு கொண்டு வந்து ஒரு மூன்று அமைச்சர்களை வச்சு கொண்டு அடுத்த நடவடிக்கைக்கு தொடங்கினவர். இது ஒரு தன்னம்பிக்கையின் வெளிப்பாடு. நாங்கள் வெல்லுவோம் என்ற நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் அந்த அரசாங்கத்தை கலைச்சு போட்டு நாங்கள் மூன்று அமைச்சர்களையும் வச்சு கொண்டு தொடங்குறோம். அடுத்த தேர்தல் நடக்க போது அடுத்தடுத்த மாதத்தில் நடக்கும், நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி தொடங்கின அந்த தன்னம்பிக்கையும் மக்களுக்கு ஒரு பூஸ்டா இருந்தது. மக்களும் பார்த்திருப்பினும் இங்கே பாருங்க, இன்றைக்கு ஜனாதிபதி வந்த உடனே உடனடியாக அரசாங்கத்தை கலைச்சு போட்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு நாள் குறிச்சாச்சு. அது வரைக்கும் ஒரு மூன்று அமைச்சர்கள் தான் அதில் இருந்து அரசாங்கத்தை நடத்த போயினோம், ஒரு காபந்த அரசாங்கம் மாதிரி தான் அது நடத்த போயினோம் என்று சொல்லி சொல்லித்தான் தேர்தல் நடந்தது. தேர்தல் நடந்து வென்று பெரும்பான்மையோட இந்த அரசாங்கம் வந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோட வந்துட்டு வந்ததன் பிற்பாடுதான் இந்த அடிப்படிப்படியாக ஒரு ஒரு களவுகளும் ஒவ்வொரு ஒரு ஊழல்களும் வெளி வெளி வந்து கொண்டிருந்தவை. வெளிவந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய படு மோசமான நடவடிக்கைகளும் இப்பதான் இந்த அரசாங்கத்துக்கு பிறகுதான் வெளிவர துவங்கினது. இந்த ப அரசாங்கம் வரமா வராமல் இருந்தால் இந்த பாதாள உலக குழுக்களினுடைய நடவடிக்கையும் இந்த ராஜ அராஜகம் கொண்ட இந்த அரசியல் ஆட்சியாளர்களுடைய ஆட்சியும் ஊழல்களோடு இருந்திருக்கும். பாதாள உலக குழுக்கள் ஆயுத கலாச்சாரத்தை இன்னும் பெருக்கியிருப்பினும் மற்ற இந்த போதைப் பொருள் இந்த நாடு முழுக்களும் வியாபித்து பிடிச்சு இந்த நாட்டை இல்லாமல் பண்ணியிருக்கும் என்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. ஒரு பத்து வருடங்களுக்கு பிறகு தெருவில் எல்லாம் இந்த பாதாள உலக குழுவினர் ஆயுதங்களோடு நடமாடுறது எல்லாம் காணக்கூடியதா இருக்கும். அந்த நேரத்துல போலீசார் கையால் ஆகாதவர்கள் போல பார்த்து போட்டு போக வேண்டி இருந்திருக்கும். ஏனென்றால் அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு முழுக்களுக்கும் முழுவதும் பாதாள உலக குழுக்களுக்கு இருக்கும். போலீசாரை ஒரு ஒப்புக்கு வச்சிருப்பினும் போலீசார் ஒரு வேளை கைது செய்தா கூட ஒரு டெலிபோன் செய்தி மூலம் ஒரு ம- மந்திரி அல்லது ஜனாதிபதி எடுத்து சொல்வார், அவர்களை விட்டு விடுங்கோ என்று சொன்னோன்னா விடுபட்டு போவோம். அப்போ போலீசாருக்கு வேலை இல்லை, என்ன செய்கிறது, நாங்களும் எங்கட கணக்குக்கு சின்ன சின்ன கையூட்டுகளை வாங்கி கொண்டு விட்டு விடுவோம் என்று சொல்லி அப்படித்தான் இந்த நாடு சின்ன பின்னமாக போயிருக்கும் என்ற மாதிரி தான் என்னுடைய ஒரு ஒரு சின்ன அறிவுள்ள என என்னுடைய கணிப்பு. இன்றைக்கு பாருங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு கைதுகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இந்த அரசாங்கங்கள், முந்தின அரசாங்கங்கள் எவ்வளவு மோசமான நிலையிலே இந்த நாட்டை விட்டுட்டு போயிருக்குது. இப்ப நாங்கள் இந்த அரக்கலிய போராட்டம் வந்து இந்த நாடு ஒரு ஆட்சி மாறி ரணில் என்ற கையில போய் ஒரு தேர்தல் வந்து அடுத்த தேர்தலில் இந்த என்பிபி அரசாங்கம் வென்றபடியால் எங்களுக்கு இதுகளை காணக்கூடியா இருக்கு. இல்லையண்டா நாங்கள் நினைச்சிருப்போம் இப்படித்தான் இலங்கை. என்னென்றால் எல்லாரும் சொல்லுவேனும், கோத்தபாய ராஜபக்சவும் ரா ராஜபக்ச குடும்பங்களும் கொள்ளையடிச்சு போட்டு இந்த நாட்டை பங்கரோத்து நிலையில கொண்டு வந்து விட்டுட்டு ஓடிக்கிட்டினோம். ரணில் விக்ரமசிங்கா தான் இந்த பாருங்கோ சர்வதேசம் வரைக்கும் போய் அவர் தான் நாட்டை காப்பாற்றி கொண்டு வந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி ரணிலை கடவுளாக்கி போயிருப்போம். அடுத்த தேர்தலில் ரணில் அல்லது இன்னும் ஒருத்தர் வென்று இருந்தால் இந்த நாட்டில் உள்ள குப்பைகளும் இந்த அளவு துயர நிலைகளும் வெளியில வந்தே இருக்காது. நேற்றைய தினமோ நேற்றைய முன்தினம் நாவலப்பட்டியில ஒரு இளங்குடும்பத்தர் ஒருவரை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்த பொழுது அவர் ஒரு மூன்று வீடு இருக்குதுன்னு சொல்லியும் அந்த மூன்று வீடுகளையும் மோப்ப நாய் மூலம் போய் விசாரித்ததும் தேடி துருவின இடத்துல அவருடைய வீட்டுல குடிசை கைத்தொழில் போல ஐஸ் போதை பொருள் தயாரிக்கிற உபகரணங்களை வச்சிருந்திருக்கிறார், பிடிபட்டிருக்குது.
இதை பாருங்க, முன்னொரு காலத்திலே ஐஸ் போதை பொருள் ஒரு மில்லிகிராம் வச்சிருந்தால் அவர் குற்றவாளி என்று கண்டு கொண்டு போய் சிறையில் தள்ளிடுவாங்களா அல்லது மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். வேறு நாடுகளில் அப்படி இருக்கு. ஆனாலும் ஐஸ் போதை பொருள் வச்சிருக்கிற குற்றம் என்று தான் இங்க இருந்தது, சட்டப்படி குற்றம் என்று இருந்தது. அதுக்கு தண்டனை இல்லாதபடியா தானே இப்படி எல்லாம் நடக்குது. தண்டனை இருக்கும் என்று தெரிஞ்சிருந்தால் ஒரு தரம் ஐஸ் போதை பொருள் பற்றி நினைச்சே இருக்க மாட்டேனும். இந்த குடிசை கைத்தொழில் அளவுக்கு வந்திருக்காது. வேறு நாடுகள்ல இருந்து இந்த கஞ்சா போல ஏதாவது கடத்தி கொண்டு வந்து ஒளிச்சு வச்சு வித்து போட்டு போவோம். இதுல நாங்கள் இதில் உற்பத்தி செய்கிற அளவுக்கு இருக்காது. இந்த அரசாங்கம் கொடுத்த இடமும் இந்த அரசாங்கம் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊருக்குள்ளதான் எல்லாம் பெருகி தள்ளி தள்ளி இருக்குது. மஹிந்த ராஜபக்சவனுடைய இளவரசர் தான் இதுக்கெல்லாம் கா காரண கர்த்தா என்று சொல்லித்தான் இப்ப குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்குது. இன்னும் அவர் குற்றச்சாட்டுல அவர் குற்றவாளி என்று புடிபடாட்டியும் குற்றச்சாட்டு முழுவதும் அவரை நோக்கி வந்து கொண்டிருக்குது. இப்ப பாருங்கோ, ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் அவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு விபத்துல கொல்லப்பட்டவர் என்று சொல்லி அந்த கேஸ் முடிஞ்சிருந்தது. அதுக்கு பிறகு பேருந்து தோண்டி எடுத்து அதை பிரேத பரிசோதனை செய்த பொழுது எலும்புடைஞ்சிருக்கு, ஏதோ ஒரு இது நடந்திருக்குது, அவருக்கு அவருடைய கொலை என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருந்தது. விசாரணைக்கு உட்படுத்தலே அப்படி அதெல்லாம் இழுத்து மூடி இருந்தது. இந்த அரசாங்கம் வந்தது பிறகுதான் இப்ப யார் கொலை செய்தது, எங்க கொலையாளி, யாருடைய கையாளா இருந்திருக்கணும் என்று சொல்லி இப்ப மஹிந்த ராஜபக்சவனுடைய வீட்டை நோக்கி போகுது குற்றச்சாட்டு எல்லாம். அப்படி என்றா யோசிச்சு பாருங்க, இந்த அரசாங்கம் மாறாமல் இருந்திருந்தால் இன்னும் ஒரு பத்து வருடத்துல இலங்கை இலங்கையா இருந்திருக்காது, சோமாலியாவை விட மோசமான நாடாக இருந்திருக்கும். கணக்கு பேர் வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடி இருப்பினும் இங்கே ஒரு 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 அரசாங்கம் ஒன்று நடந்து கொண்டிருக்கும். இப்படித்தான் இலங்கை என்று சொல்லி கடந்து போக வேண்டிய மாதிரி தான் இருந்திருக்கும். அடுத்த செய்தியாக வடமராட்சி பகுதியில பருத்தித்துறை பிரதேச சபை சில வரைமுறை இல்லாமலுக்கு சட்டவிரோதமாக கட்டப்பட்டது என்று க கருதப்படுற கட்டிடங்களுக்கு முன்னால சிகப்பு எச்சரிக்கை நோட்டீஸ் ஒட்டி இருக்கணும். இது உடனடியாக நீங்கள் அகற்ற வேணும், அகற்ற தவறினால் அடித்துடைக்கப்பட வேண்டியது, இது அகற்றப்படும் என்று சொல்லி இந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த அரசாங்கம் வந்தபடியால் தான் அது நான் சொல்றேன், இந்த நோட்டு ஒட்டுற நிலைமைக்கு வந்தது. இல்லை என்று சொன்னால் இங்கே ஒரு தமிழரசு கட்சியோ tamil காங்கிரஸ் கட்சியினுடைய ஆக்கள் இருந்திருந்தால் ஒன்றோடைய ஒன்றா இருந்திருக்கும், இதை வெளியிலேயே வந்திருக்காது. இப்ப என்பிபி கட்சிக்கு மூன்று எம்பி மாதிரி இருக்குன்னு ஒண்ணு இவர்கள் செய்கிறதை அவர்கள் கண்கொத்தி பாம்பாகவும் அவர்கள் செய்கிறதை இவர்கள் கண்கொத்தி பாம்பாகவும் இருந்து இப்ப எம்பி மேர் த என்பிபி எம்பி மேர் இதுக்கே கா இந்த விஷயத்திலேயே குறியா இருக்கணும். அந்த எம்பி மேர மட்டம் தட்டுறதுக்கே இருக்கணும் எங்கட tamil எம்பி மேர். நேற்றைய முன்தினம் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு மட்டுவில் பகுதியிலே ஒரு பொருளாதார மையத்தை திறந்து வச்சிருக்கிறார். ஒரு அது இதிலெல்லாம் ஒரு பெரிய நல்ல நல்ல வேலைகளை அவர் செய்து கொண்டிருந்தாலும் அந்த வேலைகளை க கணக்கில் எடுக்காத மாதிரி எங்களோட tamil எம்பிக்கள் சத்தம் போட்டுக்கொண்டு குறை சொல்லி கொண்டிருக்கிறதான் வேலை. அப்ப இந்த எம்பிக்கள் இருந்தபடியால் இந்த பருத்தித்துறை பகுதியில் இந்த சட்டவிரோதமான கட்டடங்களை அந்த என்பிபியினுடைய உறுப்பினர்களும் அந்த பிரதேச சபை உறுப்பினர்களும் அதை க கவனிச்சிருப்பினும் கவனிச்சு இது பிரச்சனையாக்கி போய் மந்திரியார் இருக்கிறார் தானே, இங்கே வடக்கில் ஒரு மந்திரியார் இருக்கிறார் தானே, ராமலிங்க சந்திரசேகரன், அவற்றை காதில் உடனே அவர் கொண்டு பாராளுமன்றத்தில் கொண்டு போய் கொடுத்துருவார். என்றபடியால் அவசரப்பட்டு இன்றைக்கு பருத்தித்துறையில ஒரு சிவப்பு நோட்டீஸ் ஒட்டுற அளவுக்கு வந்திருக்கு. இது ஒரு திருத்தம் இந்த அரசாங்கம் வந்தபடியால். அடுத்ததாக பிமல் வீரவன்ச அவர் சொல்லியிருக்கிறார், அர்ச்சுனா ராமநாதன் எம்பி அவர்களை எதிர்கட்சி தலைவராக்கலாம். அவர் தனியொரு ஆளாக இருந்து வடக்கிலிருந்து வந்து வடக்கு மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் இங்கே வந்து முழு இலங்கைக்குமான ஒரு எதிர்கட்சி தலைவராக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இந்த அரசியல்ல விட்டு போன ஆக்கள் இவர் உதய் கம்மன் பிள்ளை, மற்றது இந்த விமல் வீரவன்ச, இவைகள் எல்லாம் ஒவ்வொரு ஒரு ஆக்கள் தான். இவர்களுக்கு எம்பி பதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை, எம்பியா இருக்குன்னு நினைக்கிறோம். இப்போ அந்த கட்சியிலே ஒரு ஒருத்தர் ஒவ்வொருத்தர் தான். அவைகளும் அந்த நியமனத்தில் வந்தபடியால் அவைகள் அந்த கட்சியிலே எல்லாற்ற எல்லாற்ற ஓட்டுகளையும் சேர்த்து பொறுக்கி எடுக்க ஒரு எம்பி வாரது அப்படித்தான் வந்திருப்பினும் என்று நான் நினைக்கிறேன். ஏன் விமல் வீரவன்சவும் உதய கம்மன் பிள்ளை அல்லது அவர்களைப் போல ஒருதரை எதிர்கட்சி தலைவராக்கலாம் தானே? ஏன் நாமல் ராஜபக்சவை ஆக்கலாம்? ஆக்காமலுக்கு ஏன் அர்ச்சுனா ராமநாதனை நோக்கி போயினோம்? ஏனென்றால் அர்ச்சுனா ராமநாதன் ஒரு புதிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் அவரை கை நீட்டி ஊழல்வாதி அல்லது ஒரு குற்றச்சாட்டு எல்லாம் சொல்ல முடியாது. அவர் தொடர்ந்து பேசிக்கொண்டு அவர்களுடைய எல்லாருடையும் சபாநாயகர்ல இருந்து பிமல் ரத்நாயக்காவோட சண்டை, மற்றது சுனில் ஹிந்துநெத்தியோட சண்டை, இப்படி குழுவுப்பட்டு கொண்டிருக்கிறவர். அப்ப இதுகளில் போய் கோத்து விடுறது, கோத்து விட்டால் தங்களுக்கு வேலை இல்லாமலுக்கு இவரோட அதுல கொழி விடுவோம் என்றதுதான் அதுல நோக்கமே தவிர அர்ச்சுனா ராமநாதனை கொண்டு போய் எதிர்கட்சி தலைவராக்க வேணும் என்று சொல்லி பெரிய விருப்பத்தோட செய்கிற இல்லை. இதெல்லாம் விருப்பம் என்னன்னு சொன்னால் இதுல கோத்து விடுறதுதான் வேலை. எதிர்கட்சி தலைவராக பெறட்டுக்கும் முந்தின காலத்துல அமுதலிங்கம் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார், சம்பந்தன் எதிர்கட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அது போல தமிழாளரால் வாரது நல்லதுதான். எங்கள் தமிழர் ஒருத்தர் எதிர்கட்சி தலைவராக இருந்து ஒன்று நடக்கிற இல்லை, எதிர்கட்சி தலைவராக ஒருத்தர் இருந்தவர் என்று சொல்லி இதுல ரெக்கார்ட்ல இருக்கும். சஜித் பிரேமதாசாவோட ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனையை தான் இருக்கிறார் அர்ச்சுனா ராமநாதன். அப்ப அந்த கட்சியில உள்ளவர்களும் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எகெயின்ஸ்டா தான் இருக்கணும். அரசாங்கத்தோடையும் எதிர்ப்பு, மற்ற tamil எம்பிக்களும் எல்லாருமே எதிர்ப்பு. அப்படி பார்க்க யார் இதுல மஹிந்த ராஜபக்சவனுடைய கட்சியும் நாமலும் தான் நட்பு வட்டத்தில இருந்து நேற்று முன்தினம் நீதிமன்றத்தில் போய் அவரை பிணையில எல்லாம் வழியில் எடுத்து கொண்டு வந்துட்டு நாங்கள் அவர் என்னுடைய தாய் தகப்பனை சரியானவர் என்று அவர் சொல்ல, அவரும் என்னுடைய சகோதரன் போல என்று சொல்லி கொண்டு போய் போனவே அதை பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்குது. அதுக்கு நாங்கள் வரையில்லை. இப்போ இந்த எதிர்கட்சி தலைவரை வரலாமோண்டா சும்மா வாயிருக்கண்டு கதைக்கிறது, இதெல்லாம் சாத்தியமே இல்லை. சாத்தியமா இருந்தா பரவாயில்லை, சாத்தியமே இல்லை. இப்படி ஒரு தூண்டி விடுறது, கல் எறிஞ்சு விடுறது இந்த மாதிரியான வேலை தான் விமல் வீரவன்ச செய்த வேலை என்றதைத்தான் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். சரி நண்பர்களே, இத்துடன் இந்த செய்தியை முடித்துக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணி ஒரு கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை புதிதாக வந்து பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ, நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கோ, உங்கள் கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவிடுங்கள் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.